ஸ்ரீ குருபியோ நமகா. ஓம் ஸ்ரீ பிரம்மனே நமகா. ஓம் ஸ்ரீ சந்திராய நமகா. கடவுளின் அருளால் இன்றும் என்றும் நலமுடன் வாழ இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இன்றைக்கான பதிவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரதோஷத்தை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம எல்லாருமே இன்னைக்கு பிரதோஷ வழிபாடு அப்படிங்கிறத ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறோம். எல்லா ஊர் கோவில்களுமே சிவ ஆலயம் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கு. அதுல பிரதோஷ வழிபாடுங்கிறது சிறப்பாகவே நடக்குது. அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். இந்த பிரதோஷத்தை பத்தி தெரியாத சில விஷயங்களை பத்தி பார்க்கலாம். தோஷம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, குற்றம். இந்த குற்றம் இல்லாத வாழ்க்கையை வாழணும்னு நினைக்கிறவங்க இந்த பிரதோஷ வழிபாடை மேற்கொள்றது சிறப்பு. இந்த பிரதோஷ காலத்துல நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் அனைத்தையுமே நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு காலமாக இது இருக்கும். இந்த பிரதோஷ காலம் அப்படிங்கிறது என்ன டைமிங்லனா 4:30 to 6ங்கிற அந்த டைம்ல தான். இந்த 4:30 to 6 அப்படிங்கிறது இரவும் இருக்கும் பகலும் இருக்கும். இது வந்து இந்த நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு சிறப்பான நேரம். இந்த இரவும் பகலும் சந்திக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உஷத் காலம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த உஷத் காலத்தோட அதி தேவதை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இந்த பகலும் இரவும் சேர்ந்து வரக்கூடிய காலத்துல பிரத்யுக்ஷா அப்படிங்கிற ஒரு மனைவியை சூரிய பகவானுக்கு இருப்பாங்க. இப்ப இவங்க என்னன்னா இந்த காலகட்டம் இது வந்து பிரதோஷம் அப்படிங்கிறதாக மாறிடுச்சு. நம்ம காலப்போக்குல பிரதோஷம் அப்படிங்கிறதாக மாறிடுச்சு. இந்த காலகட்டத்துல நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களோட வேண்டுதல்களை சிவபெருமானுக்கிட்ட ஆத்மார்த்தமா வைக்கணும். அந்த வேண்டுதல் நந்தியன் பெருமான் மூலமாக உங்களுக்கு சிவபெருமானுக்கு கொண்டு செல்லப்படும். ஏன் அப்படின்னா பிரதோஷ காலத்துல நந்திக்கு தான் முதல் அபிஷேகங்கள் நடக்கும். அப்போ இந்த காலகட்டத்துல திருமண தடை, அடுத்தது குழந்தை பாக்கியம், இதெல்லாம் தடைப்பட்டு இருக்கிறவங்களுக்கு ஏதோ ஒரு தோஷத்தினாலதான் இது தடைப்பட்டு இருக்கும். அப்படி தோஷத்தினால தடைப்பட்டு இருக்கக்கூடிய இந்த பிரதோஷ காலத்தை 3 பிரதோஷம் தொடர்ந்து நம்ம வழிபாடை மேற்கொள்ளும் போது நமக்கு உடனடியான பலன் கிடைக்கும். இதுல முக்கியமா திருமண தடை இருக்கிறவங்க என்ன பண்ணலான்னா, குளிர்ச்சியான பொருட்கள் இது மாதிரி பன்னீர், சந்தனம், அந்த மாதிரி வாசனை உள்ள பொருட்கள் இந்த மாதிரி கொடுக்கறது ரொம்ப சிறப்பு. அதுவும் முக்கியமா வில்வம், வில்வ இலை கொடுக்கறது ரொம்ப ரொம்பவே சிறப்பான பலனை உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா பிரதோஷ காலத்துல நீங்க எந்த மந்திரம் சொல்லலைனாலுமே பரவாயில்ல, ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை மட்டுமே நீங்க உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதோடு உங்க குலதெய்வம் பிளஸ் இஷ்ட தெய்வம் இது ரெண்டுத்தையுமே சேர்த்து வணங்கும் போது அந்த இடத்துல உங்களோட வேண்டுதல் பரிபூர்ணமாக நடக்கும். இதை வந்து நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. ஆனா பிரதோஷ காலத்துல போய் உக்காந்துட்டு அங்க இந்த கதை அந்த கதை அப்படி கதை இப்படி கதைன்னு எதுவுமே பேசக்கூடாது. ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை மட்டுமே உச்சரிச்சுக்கிட்டு இருக்கணும். ஏன்னா பிரதோஷத்துக்கு போறோம்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்றாங்கங்கிறது தெரியுது நமக்கு, பாக்குறோம். ஆனா அந்த மாதிரிலாம் இல்லாம நீங்க வந்து ஆத்மார்த்தமா இந்த வழிபாடை சொல்லிட்டு இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலனே கிடைக்கும்பா. மாசத்துல 2 பிரதோஷ நாட்கள் வருது, தேய்பிறை வளர்பிறை அப்படிங்கிறது. இந்த 2 தேய்பிறை நாட்களுமே பிரதோஷத்திற்கு உண்டான சிறப்பான நாட்கள். ஆனா இந்த கிழமையை பொறுத்தே அந்த பிரதோஷங்கள் வந்து சிறப்பு பெறுது. திங்கட்கிழமையில பிரதோஷம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா சோமவார பிரதோஷம் அப்படின்னு சொல்றோம். செவ்வாய்க்கிழமையில பிரதோஷம் வந்துச்சு அப்படின்னு சொன்னா அங்காரகன் பிரதோஷம் அப்படின்னு சொல்றோம். இதுவே வியாழக்கிழமையில வந்துச்சுன்னா வச்சுக்கோங்களேன் குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்றோம். அது வெள்ளிக்கிழமை வந்துச்சு அப்படின்னா சுக்கிர பிரதோஷம் அப்படின்னு சொல்றோம். இதே சனி பிரதோஷம், சனிக்கிழமையில வரக்கூடிய பிரதோஷத்தை சனி பிரதோஷம் இல்லைன்னா மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்றோம். ஏன்னா சனி பிரதோஷத்துக்கு வந்து அவ்வளோ ஒரு சிறப்பு. இது வந்து நீங்க 1000 பிரதோஷத்தை ஒரே வணங்கலைனாலும் பரவாயில்ல, ஒரு பிரதோஷ நாட்கள் ஒரு மாசத்துல 2 நாட்கள் வருதுன்னா நீங்க போலனாலும் பரவாயில்ல, இல்ல 6 மாசம் போலனாலும் பரவாயில்ல. ஆனா அந்த சனி பிரதோஷத்தை மட்டும் எப்பவுமே தவறவே விடக்கூடாது. 1000 பிரதோஷங்களை பார்த்ததுக்குண்டான முழு பலனையும் கிடைக்கும். எப்பவுமே முழு பலன் கிடைக்கணும் அப்படின்னா அங்க ஆத்மார்த்தமா உட்காரணும், ஆத்மார்த்தமா இருக்கணும். அப்போ நீங்க வாங்கி கொடுக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு உண்டான எல்லா பொருட்களுமே வாங்கி கொடுக்கலாம், ரொம்ப சிறப்பு. அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இந்த திருமண தடை இருக்கிறவங்க இந்த சந்தனம் குளிர்ச்சி மிக்க பொருட்களை கண்டிப்பா வாங்கி கொடுக்கணும். அதே மாதிரி இந்த நேரத்துல சந்திரனை கொஞ்சம் ஆக்டிவேட் பண்றது சிறப்பு. உங்களுக்கு திருமண தடைங்கிறது கொஞ்சம் நிவர்த்தி ஆகும். என்ன அப்படின்னா நீங்க பால்ல வந்து நல்லா வந்து முந்திரி, திராட்சை, ஏலக்காய், பச்சை கற்பூரம் இதெல்லாம் போட்டு கலந்து கொஞ்சம் ஸ்பெஷலான பாலா, அதை வந்து கொஞ்சம் ஸ்பெஷலான பாலா அங்க பிரதோஷ காலத்துல வரக்கூடிய அத்தனை பேருக்குமே நீங்க கொடுங்க. திருமண தடைங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா நிவர்த்தி ஆகும்பா. இதை வந்து நீங்க வந்து அனுபவபூர்வமா சொல்றேன், இதை நீங்க பண்ணி பாருங்க. திருமணம் ரொம்ப நாளா தடைப்பட்டுக்கிட்டே இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு முழு பலனையும் கொடுக்கும். அதே மாதிரி குழந்தை பேரு இல்லாதவங்க, குழந்தை பேரு நான் எனக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பிரதோஷ காலத்துல அம்பாளுக்கு வந்து கொஞ்சம் சிறப்பு பண்ணுங்க. அம்பாளுக்கு வந்து வாசனை உள்ள மலர்களை கொஞ்சம் வாங்கி கொடுங்க. பாரம்பரிய முறையில் ஆன்மீகத்தை வளர்க்க மகாலட்சுமி யூடியூப் சேனலை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.